நம்ம எல்லாருக்குமே ஒரு ஹேபிட் ஒன்று உண்டு. எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு அக்கிரமம் நடந்தால் அந்த அக்கிரமத்தை தட்டி கேட்கணும், அதை நாக்க புடிங்கிற மாதிரி கேட்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தோணும். யாருக்குமே தோணாமலாம் இருக்காது. என்ன நமக்கு இருக்கிற பிரச்சனையில் தேவையில்லாமல் இதை வேற ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம அப்படியே கடந்து போயிடுவோம். அது ரொம்ப நாளாக நம்ம எல்லாரும் மனசுக்குள்ள நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். ஆனால் பொத்திக்கிட்டு பேசாமல் வந்துடுவோம்னு வைங்கள. ஆனால் இங்கே ஒரு பையன், சின்ன பையன் சின்ன பையன் அடித்து துவம்சம் பண்ணிட்டான் ரேஷன் கடையில். முதல்ல அந்த பையன் என்ன பேசுனான்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
கரெக்டா இருபது கிலோ போட்டல, நீ எதுக்கு தனியா இந்த மூட்டையில இந்த அரிசி எடுத்து ஏன் உன் மூட்டையில கொட்டின? நான் தான் வீடியோ எடுக்கிறேன். இங்க வரவங்க முகேஷ் அம்பானி அவங்க பேரனும் இல்ல டாடா பிர்லா அவங்க பொண்ணும் பையனும் வந்து நிக்கிறாங்க. டெய்லியும் வே கூலி வேலைக்கு போறவங்க தான் வந்து நிக்கிறாங்க. கவர்மெண்ட்ல உங்களுக்கு காசு தரல, அந்த காசை வச்சு போய் நடத்துங்க. எதுக்கு இந்த மாதிரி அரிசி திருடுறீங்க? அதுல மூணு கிலோ அரிசி எப்படி நான் போவோம்? எப்படி போவோம்? எப்படி போவோம்? நான் படிச்சிருக்கதான் நான் கேள்வி கேட்கறேன். இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்களா இருந்தா எப்படி என்ன பண்ணுவீங்க?
அந்த மொத்த சம்பவத்தில் அந்த ஒரு கேள்வி, உனக்கு தான் கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குறாங்க இல்லை, அப்புறம் ஏன் என்கிட்ட திருடி திங்கிற? அந்த பையனோட ஆதங்கம் நம்ம எல்லாருக்குமே இது உள்ளுக்குள்ளே இருக்கும். இது காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு ரேஷன் கடையில் நடந்தது கிடையாது. நைன்டி பர்சன்ட் ரேஷன் கடையில் இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது. நம்ம எல்லாருக்கும் அதாவது ரேஷன் கடை ஓப்பன் பண்ணுறதுன்றது லாட்ரி டிக்கெட்டில் பரிசு விழுகிற மாதிரி. எப்போ அவன் அவன் ஓப்பன் பண்ணுற டைமில் தான் நம்ம போயிட்டு வாங்கணுமே தவிர நமக்காக அவன் திறந்து வச்சுட்டு காலைல ஒம்பது மணிக்கு திறந்தாங்கன்னா சாயங்காலம் ஆறு மணி வரை திறந்து இருக்கணும், ஃபங்க்ஷன் ஆகணும், கேட்குறத கொடுக்கணுன்றது அவங்களுக்கு இருக்கிற ரூல். ஆனால் சில ரேஷன் கடையிலெல்லாம் ஒம்பது மூணு மணி நேரம் தான் செயல்படும், பத்து டு ஒன்று. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிட்டு யார் வந்தாலும் நாளைக்கு வான்ட்டு போயிடுவாங்க. அதையும் மீறி எவனாச்சும் ஒருத்தன் கேட்டான்னா ஸ்டாக் இல்லை ராஜா, நான் என்ன பண்ணுறது, நாளைக்கு வா வந்தோடனே தரேன், கரெக்டாக இந்த டைமுக்குள்ள, அதுவும் ஒரு மணிக்குள்ளே வந்துடணும். இதெல்லாம் நிறைய நடக்குது சார். இந்த ரேஷன் கடை திருட்டுன்றது இன்னைக்கு நேரத்தில் ரேஷன் கடை என்னைக்கு ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ரேஷன் கடை திருட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுதான் நடக்குது. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சர்க்கரை வாங்க போனோம், அதாவது இது அரிசியும் ஏதோ ஒன்று வாங்க போயிருக்காரு, பாம் ஆயிலும். அவன் அந்த ரேஷன் கடையில் வேலை வாங்குற என்ன பண்ணியிருக்கான், சரி கொடு அந்த கைரேகை அந்த கார்டெல்லாம் கொடுக்கணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ட்ரி போட்டு அரிசியும் பாம் ஆயிலும் கொடுத்துட்டான். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தா அரிசி, சர்க்கரை, பாம் ஆயில், பருப்பு இது எல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவருக்கு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜுக்கு கை அதை கம்ப்ளைண்ட்டுக்கு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் நம்பரை வாங்கி அதை கால் பண்ணால் கம்ப்ளைண்ட் நம்பர் ஒர்க் ஆகலைன்னு சொல்லி வேறு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கான்னு தேடுற மாதிரி இருக்குது. அதை நம்ம அட்ரஸ் பண்ணுறது. அந்த பையன் நின்று கேட்குறா. அதாவது இவன் ஒரு மூணு கிலோ அரிசி வாங்க போகிறான், இருபது கிலோ அரிசி வாங்க போகிறான். இருபது கிலோ அரிசியில் ஆல்ரெடி அரிசி மூட்டை ஒன்று இருக்குது, அதில் மூணு கிலோ அரிசி இருக்குது. அந்த பையன் கண்ணு முன்னாடியே எடை போடுற மிஷினில் மூணு கிலோ அரிசியோட தூக்கி வைக்கிறானா சார். அதை பார்க்குறவனுக்கு எவ்வளோ காண்டாகும். அதில் அந்த பையனுக்கு உண்மையிலே அவன் கஷ்டப்பட்டு ரேஷன் கடைக்கு எவன் வர்றான், அவன் கேட்குற நியாயம் தான். ரேஷன் கடைக்கு எவன் வர்றான், எல்லாம் வச்சுருக்கவனா பணம் கொடுக்குறாங்களன்றதை தவிர இந்த ஆயிரம் ரூபா, இந்த ஐயாயிரம் ஆறாயிரம் சில நேரம் கொடுப்பாங்கல்ல பொங்கல் பரிசு, இதெல்லாம் வாங்குறதுக்கு தவிர வேற எவன் ரேஷன் கடைக்கு வரான்? நைன்டி பர்சன்ட் பீப்புள் நே அதாவது இது இல்லாமல் ஒரு பத்து பர்சன்ட் ரேஷன் கடைக்கே போகிறது இல்லை. ஏன்னா வீட்டில் வயசானவங்க மட்டும்தான் இருப்பாங்க, வெளியில் வாங்கி வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காது. அதனால பாதி பேர் ரேஷனு அவங்களுக்கு தான் சொந்தம். அது முழுக்க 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 அவங்களுக்கு தான் ஓடுது. இதை பார்க்குறப்ப அந்த பையன் சின்ன பையனுக்கு வயிற்றுச்சல இருந்து தட்டி கேட்டுடுறான். அவன் கேட்குறான், கேட்குறதுக்கு பதில் சொல்லணும்ல. இப்போ இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு வெளியில் வந்துருச்சு. ஆனால் இந்த அநியாயம் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நடக்கல, எல்லா இடத்துலையும் நடக்குதுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த பையன் கேட்குறான், படித்த பையன் நான், என்னையே நீ ஏமாத்துறிய, படிக்காமல் எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் உங்ககிட்ட இதுக்கு வம்பு, ஏன்னா ரெகுலராக உன்கிட்ட தானே வந்து வாங்கணும், அவங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் இல்லை அதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கிற மாதிரி என்ன பண்ணுவ, அவங்களெல்லாம் நீ என்ன பண்ணுவ? அப்போ இத்தனை நாளாக நீ இந்த வேலையை தானே பார்த்துக்கிட்டு இருக்க. அந்த பையன் அடித்து கேட்குறான், எதுக்குமே பதில் இல்லை. இப்போ இது வெளியில் வந்துருச்சு. ஆனால் வெளியில் வந்தாலும் இதுக்கு சம்ம ஒரு துறை இருக்குது. இந்த துறைக்கு ஒரு அமைச்சர் வேற இருக்கார், பொறுப்பாளர் ஐஏஎஸ் இஏஎஸ் எல்லாரும் இருப்பாங்க. ஒரு நாள் கூட சார் இதை பார்க்கல. இல்லை தமிழ்நாட்டில் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு, மற்ற இடமெல்லாம் ரொம்ப சுத்தமாக நேர்மையாக நடக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு இதுக்கு ஏன் ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க? எத்தனை பேர் கத்தி விட்டு அவனுக்குள்ளே ஏன் என் வயிற்றுச்சல நான் நாலு வார்த்தை பேசிடுறேன்ப்பா, பேசிட்டு நான் மாட்டுக்கு போயிட்டேன்னா அவன் அடுத்த வேலை அதே வேலையை இன்னொரு ஆள்கிட்ட அவன் பார்க்க தான் போகிறான். ஆக்ஷன் எடுக்காத எதுக்கு இவங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம்? இல்லை கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குறது இல்லை, இதுலேருந்து தான் நாங்கள் சரி கட்ட சொல்லியிருக்கோம். அப்படி ஏதாச்சும் வந்து சொல்லியிருக்கீங்களா? ரேஷன் கடைங்களாம் நடத்த முடியலை, இல்லை அப்படி ஏதாச்சும் ஒன்று சொல்லிடுங்க. அரசாங்கம் ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலப்பா, அவங்களாம் இதை வந்து ஒரு பொது தேவையை செய்கிறாங்க, அதனால் உங்ககிட்டேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் நீங்கள் யாரும் கண்டுக்காதீங்க, அப்படி யாராவது சொல்கிறீங்களா என்ன? எல்லா இளவும் ஆனால் இதில் வெறும் அவன் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டான். அந்த ரேஷன் கடையில் இருக்கிறான் பற்றியெல்லாம் அவன் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டான், சுற்றி அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, லோக்கலில் இருக்க அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டு அத்தனை பேருக்கும் பங்கு போகும். நம்மளோட எல்லாத்தையும் நம்மக்கிட்டேருந்து பிடிங்க, நமக்கு தராமலே பாதி பேர் ரேஷனே வாங்காமல் இருப்பான். எத்தனை தடவை போய் நின்றுருப்பான் தெரியுமா?
ஆனால் எவனுக்குமே எதை பற்றியுமே யாருக்கும் கவலையே கிடையாது. ஏன்னா இவங்களை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்டால் லோக்க, ஏன்னா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஒட்டு மொத்தம், ஏன்னா ஒருத்தன் தானே கேட்பான். அதே இடத்துல அந்த பையன் கேட்குறான். இன்னொரு அம்மா, விட்றா தம்பி போதுடா, நீ கேட்குறதெல்லாம் நியாயம்தான், தொலைஞ்சு போகிறேன் தொலைஞ்சு போகிறேன் பிறகு அந்த பிச்சையாக போடுறோம், தான தர்மம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணால் சரி ரைட் தின்ட்டு போகிறேன், கூட ஒரு பத்து ரூபா தானே அப்படின்ட்டு போயிடலாம். நாமளே சோத்துக்கு வழி இல்லாமல் தானே அங்கே போய் நிற்கிறோம். நம்மக்கிட்டேயே பிச்சை எடுக்கிறாங்க, நம்மக்கிட்டேயே திருடி திங்கிறாங்க. அப்புறம் அவனுக்கு நியாயமாக அவனுக்கு பின்னாடி அத்தனை பேர் நின்று, இதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையே. நம்ம எவன் வந்து எவனாச்சும் ஒருத்தன் எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி வருவான், எவனாச்சும் ஒருத்தன். எல்லாருக்குமே அதான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, தோணினாலும் அது எல்லாத்தையும் உள்ளே அடக்கிக்கிட்டு கண்டுக்காமல் கடந்து போயிடுவாங்க. ஆனால் எவனுக்கும் ஒருத்தனுக்கு அடக்க முடியாத ஒரு கோபம் அந்த நேரத்தில் வந்துடும். அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு பின்னாடி அத்தனை பேர் கையோடு அவனை கூட்டி கொண்டு போயிட்டு ஸ்டேஷனில் வச்சிருக்கலாம். இல்லை அந்த அதிகாரிகிட்ட கடையை இழுத்து மூடி சீலை வையே, அவனுக்கு ஆக்சிடென்ட் எடுக்கிற அடுத்து வர்றவன் அந்த இடத்துல அதை செய்கிறதுக்கு பயப்படணும். எப்போ பயப்படுவான்? எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு ஆப்போசிட்டாக நின்னாதான். ஒருத்தன் மட்டும் அவனுக்கு ஆப்போசிட்டாக நின்னா அவனுக்கு பயம் வருமா? அவனை பார்த்து சிரிப்பு தான் வரும். போடாடி உன்னைய மாதிரி எவ்வளோ பேர் பார்த்துருப்பேன், எங்கே உன் பின்னாடி அந்த தைரியம் சார். முதல்ல நாம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது இல்லை. கவர்மெண்ட் எல்லா வேலையும் கரெக்டாக பார்க்கணும் நம்ம நினைக்கிறோம்ல. நம்ம ஒரு நாள் குச்சி எடுத்து நம்ம கிளம்புவோம். நம்ம கிளம்புனா தானே அவங்களுக்கும் பயம் வரும். ஆனால் அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை சார். அதை பற்றி யாருமே, இந்த பையன் ஒருத்தன் பண்ணியிருக்கான், இந்த பையன் அதை ஒட்டுமொத்த ரேஷன் கடையோட உள்குத்து என்ன அப்படின்றத அவன் இப்போ எல்லாருக்கும் எடுத்து போட்டு காமிச்சிட்டான். அவன் காமிச்சிட்டான். அடுத்து இப்போ பண்ண வேண்டியது என்ன? எல்லாம் சரியாக நடக்குதுன்னு சொல்ல போறீங்களா? இல்லை அப்படி ஒரு சம்பவமே இல்லை, அந்த பையனுக்கு மனநலம் சரியில்லை, இல்லை அவனுக்கு கணக்கு தெரியலை, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொ இல்லைப்பா சொன்னாலும் சொல்லுவாங்கப்பா, சொல்ல முடியாது. இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அதுக்கடுத்து இவங்களை நம்பலாமா வேண்டாமா, கவர்மெண்ட் ஒழுங்காக தான் இருக்குது, அவங்களுக்கு கீழே இருக்கவங்க தான் சரியில்லை, இல்லை ஆக்ஷன் எடுக்கலைன்னா கவர்மெண்ட்டே சரியில்லை, அவங்க தான் இவங்களுக்கு இதையெல்லாம் செய்ய சொல்கிறாங்கன்னு நம்ம நம்பிக்கலாம்.